வணக்கம். Chinna Kurippu channel உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றோம். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். ஸ்ரீ அன்னையின் பொன்மொழிகள், நிறைய பொன்மொழிகளை சிலவற்றை நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஒரு எதிரி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கும் உங்களுக்கும் ஆகாது. எப்போ பாரு அவங்க வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த நிலை மாற வேண்டும் என்று நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த எதிரியோட ஆன்மாவுடன் உங்கள் ஆன்மா பேச வேண்டும். இது எப்படி சா சாத்தியமாகும்? ஆமாங்க, மனசில் கண்ணை மூடிட்டு உங்கள் ஆன்மாவை அவங்க ஆன்மாவோட மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணணும், அதாவது சமர்ப்பணம் செய்யணும். அப்படி நீங்கள் நினைத்து அந்த ஆன்மாவிடம் நீங்கள் பேசுனீங்கன்னா அவங்க எதிரியோட மனம் வந்து கண்டிப்பாக மாறும். இப்போ கணவன் மனைவியே சண்டைன்னு எடுத்துக்கோங்க. எப்போ பாரு எ எதிரும் புதிருமாக சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த நிலை மாற வேண்டும் என்றால் உங்கள் ஆன்மா உங்கள் கணவரின் ஆன்மாவுடன் நீங்கள் பேசணும். இப்போ தப்பு செய்ய நம்ம மேலே தப்பு இருக்குன்னா அவங்கள நினச்சிட்டு அவங்க ஆன்மா கிட்ட நான் செய்தது தவறு, மன்னித்து விடு என்று மன்னித்து விடுங்க என்று நம்ம வந்து மனசில் பிரார்த்தனை செஞ்சோம்னா நிச்சயமாக அவங்க கோபம் தணியும், அவங்க மனம் மாறும். இது உண்மை என்று ஸ்ரீ அன்னை வந்து சொல்கிறாங்க. ஆன்மா, உடம்பு, மனம், மனதளவில் தான் வந்து பகை, ஆன்மாவிடம் இல்லையே, மனம்தான் அப்படி நினைக்கின்றது என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. எதையுமே ஆன்மாவுடன் பேச நாம் நிறைய உண்மையான நியாயமான விஷயங்களை நாம் வந்து சாதிக்க முடியும் நம்மால். லட்சியம் யதார்த்தமாகும். எண்ணத்தை ஆன்மாவிடம் சொல்லுவது சமர்ப்பணம். சமர்ப்பணம்ன்றது ஆன்மா கிட்ட நம்ம பேசுறது, நினைக்கிறது. நம்ம ஆன்மா, ஆன்மான்றது என்ன? காற்று, உடம்பில் உள்ள காற்று, அதை தானே ஆன்மான்னு சொல்கிறோம். நம்ம இறந்த பிறகு அந்த காற்று வந்து வெளியே வந்துருத்தனா நம்ம வெறும் உடல் தான். அந்த காற்றை தான் ஆன்மா என்று குறிப்பிடப்படுகின்றது. அந்த ஆன்மாவுக்கு எப்பொழுதும் அழிவே கிடையாது.
ஸ்ரீ அன்னை இதை தான் சொல்கிறாங்க. எதிரி யாராக இருந்தாலும், உறவினராக இருந்தாலும் சரி, சகோதரனாக இருந்தாலும் சரி, சிலவங்க வீட்டில் சகோதரன் சகோதரி சகோதரன் சகோதரனுக்கே எதிரும் புதிருமாக இருப்பார். இந்த மாதிரி நீங்கள் அவங்க ஆன்மாவிடம் பேசி பாருங்க, அவங்க மனம் மாறி உங்களுடன் நல்ல நட்புணர்வுடன் இருப்பார்கள். உன் விருப்பம் நேர்மையாக இருக்குமானால் உன்னை சுற்றி இருக்கும் எல்லோருமே நீ அடைய உதவி செய்யும். கோபம் என்பது எப்பவும் முட்டாள்தனமானவற்றைத்தான் பேச வைக்கும். மதர் சொல்கிறாங்க, மதரோட வழியில கோபமே படக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அந்த கோபத்தை அடக்க தியானம் வந்து ரொம்பவே வந்து பயன்படும். நமக்கு நம்மளை அடக்க அடக்க முடியாத அளவு ஒருத்தர் நம்மளை வந்து கோபப்படுத்தினால் அந்த கோபப்படுத்தும் பொழுது நம்ம வார்த்தைகளை விடக்கூடாது. எப்பவுமே வந்து அதை அடக்கக்கூடிய சக்தி வந்து நம்ம தியானம் பண்ணுறதுனாலையும் அமைதியாக இருக்கிறதுனாலையும் இருக்கும். அது வந்து கோபம் தணிந்து விடும். கோபத்தை மீறி அந்த கோபத்தை அடக்க முடியாமல் கத்துறாங்க பார்த்தீங்களா, அவங்க முட்டாள்தனமானவற்றை தான் அவங்க பேசுவாங்க என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. எப்பொழுதும் வாழ்க்கையில் திருப்தி படணும். எது நமக்கு ஆண்டவன் கொடுத்துருக்காங்களோ அதை நம்ம திருப்தியாக ஏற்றுக்கணும். நம்ம பெரிய அளவில் ஆசையெல்லாம் படக்கூடாது. இறைவன் கொடுத்திருக்கின்றார், அதை வைத்து நாம் திருப்தியாக வாழ்க்கையை சந்தோஷமாக வாழணும். இதை தான் ஸ்ரீ அன்னை சொல்றாங்க. எந்த விஷயத்திலும் நல்லதை மட்டுமே காண முயற்சி செய். எல்லா உயிர்கள் மீதும் இரக்கம் காட்டும். அன்பை வந்து மதர் வந்து முன் நிறுத்துறாங்க. குழந்தைகள் மீதும் சரி, பெரியவர்கள் மீதும் சரி, மற்றவர்கள் மீதும் சரி, யாரிடம் பேசினாலும் அமைதியா, அன்பா, இனிமையா பேசுன்னு சொல்றாங்க. பேசுறது ஸ்ரீ அன்னை ஆசிரமத்துல ஏற்கனவே நான் குறிப்பிட்டிருந்தேன். அன்பர்கள் வந்து அங்க பேசவே மாட்டாங்க. ஸ்ரீ அன்னையை பற்றி முழுமையாக அறிந்த அன்பர்கள் அங்க ஆசிரமத்துல பேச மாட்டாங்க. புதுசா வராங்க பார்த்தீங்களா தான் ஸ்ரீ அன்னையை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஸ்ரீ அன்னையின் வழிமுறை சரியா தெரியா தெரியலைன்னா அவங்க பேசிடுவாங்க. ஆனா அங்க வி என்னன்னா பேசக்கூடாதுன்றது அங்க வந்து எல்லாரும் சொல்லிடுவாங்க அங்க இருக்கிற ஊழியர்கள். அதனால ஸ்ரீ அன்னை சொல்லுவாங்க, அனாவசியமாக யாரிடமும் பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. தேவை என்றால் மட்டுமே பேசு. தேவை இல்லாமல் நமக்கு பேசிக்கிட்டே இருக்கணும், பொழுது போயிட்டே இருக்கணும்ன்ட்டு எப்பவுமே யாரிடமும் பேசிக்கொண்டே இருக்காதே.
நம்ம வந்து எப்போவுமே யாரிடமும் அளவோடு பேசணும். அமைதியான அந்த பேசுகிறது கூட சத்தம் வரக்கூடாது நம்ம வாயிலிருந்து. அதுதான் ஸ்ரீ அன்னையின் வழிமுறை. இப்போது ஆணி அடிக்கிறோம், ஆணி அடித்து நம்ம முடிச்சிடுறோம். ஆனால் அகந்தை வந்து பெருமைப்படுமா, நான் அடிச்சிட்டேன் பாருங்கள், முடியாதுன்னு சொன்னீங்கல்ல, இந்த ஆணியை நான் அடிச்சிட்டேன்ட்டு நம்ம மனசில் உடம்புல இருந்து நம்ம மனதில் அந்த அகந்தை இருக்கும், அது வெளிப்படும். அகந்தை வந்து பெருமைப்படுத்தி கொள்ளும். ஆனால் சமர்ப்பணம் பெருமையோ திருப்தியோ அடையாது. மாறாக அதன் மனதில் வந்து சந்தோஷம் இருக்கும். ஸ்ரீ அன்னை சக்தி எழும். ஆணி வந்து நல்லா அழகாக சிரமம் இல்லாமல் அடித்து முடிச்சு முடித்திருப்பார்கள். அகந்தை ஆணவம் என்றது பெருமிதம் கொள்வது. நம்ம ஒரு வே செயலை செய்யும்போது நான் செஞ்சிட்டேன், நான் என்னால் முடிஞ்சிடுத்து நான் செஞ்சிட்டேன் அப்படின்ட்டு பெருமை பீத்தி கொள்வார்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா? அதை தான் பெருமிதம். அதை தான் ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. ஒருவர் வெற்றி எதுலையாவது வெற்றி பெற்றால் அவங்க கிட்ட வந்து அகந்தை இருக்கக்கூடாது என்று சொல்லுவாங்க. அமைதியாக இருக்கணும். அந்த வெற்றியை வந்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கொண்டாடலாம். ஆனால் வெற்றிக்கு முன் அந்த என்னால் முடிஞ்சது யாராலும் செய்ய முடியாது, நான் சாதிச்சிட்டேன்றது தான் அகந்தை என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. மன அழுத்தத்திற்கே முக்கியத்துவம் எப்போதுமே தராது. மன அழுத்தம் உன்னை வாழ்க்கையில் சந்தோஷம் என்று அப்படியே அமுக்கிடும். மன அழுத்தம் தரக்கூடிய எந்த ஒரு விஷயமும் உனக்கு நடக்கவில்லை என்று நீ நினச்சிக்கோ. குடும்பத்திலே வந்து பெண்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும். குடும்ப தலைவிக்கு சரி, தலைவனுக்கு சரி. அப்போ என்ன ஆகும், மன அழுத்தம், அவங்க அதை பற்றி யோசிச்சுட்டே மன அழுத்தத்தில் தள்ளப்படுவார்கள். சிலவங்களுக்கு கடன் இருக்கும், சொல்ல முடியாத அளவுக்கு கடன் இருக்கும். அதே தான் அந்த கஷ்டங்களை உன்னிடம் இருந்து விலக்கிவிடு. அந்த விளக்கணும்னு நமக்கு மன அழுத்தம் இருக்காது இல்லைங்களா? ஒரு கஷ்டத்தை வந்து நம்ம திருப்பி திருப்பி நினைக்க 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 அந்த கஷ்டம் நம்மளை தொடர்ந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இதுதான் ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க.
உனக்கு அந்த கஷ்டம் நடக்கவில்லை என்று நினைப்பது தான் அதிலிருந்து நீ வெளியே வருவதற்கு ஒரே வழி என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. எவ்வளோ ஒரு அற்புதமான வரிகள், உண்மையிலே சொல்கிறேன். ஸ்ரீ அன்னையின் நான் வந்து முதல் முதலாக ஸ்ரீ அன்னை கிட்ட, ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கிட்ட வரும் பொழுது அவங்க வழிமுறைகள் வாழ்க்கைக்கு உகந்ததாக இருந்தது. அன்பை அவங்க முன் நிறுத்தி ஒரு ஒரு மனிதர் இப்படிதான் வாழ வேண்டும் என்று அவங்க வழிவகுத்து கொடுக்கறது. அவங்க புத்தகத்தில் நிறைய விஷயங்கள், நல்ல நல்ல கருத்துக்கள், ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட பொன்மொழிகள் வந்து நிறைய இருக்குங்க. அதெல்லாம் படிச்சுட்டு தான் நான் தீவிரமாக ஸ்ரீ அன்னையின் அன் பக்தரானேன். அதே மட்டும் இல்லை, என் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நடத்தி கொடுத்துருக்காங்க. இப்போ நான் வந்து வீடியோ பதிவு விடுவதும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, மன திருப்தியோடு இதுவும் எனக்கு ஸ்ரீ அன்னை கொடுத்த சேவை என்று நான் நினச்சி ரொம்ப சந்தோஷமாக ஏற்று நான் இந்த சேவையை செய்து கொண்டு இருக்கிறேன். இது வந்து பெரிய அளவில் நான் பெற்ற இன்பம் அனைவரும் பெற வேண்டும் என்று ஒரே நோக்கு தான் எனக்கு. இந்த வீடியோ பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவை இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.